ஒரு மாற்றுத்திறனாளி என்கிற ஒரு பெயர் ஏற்படுத்திய தாக்கம் மிகப்பெரிய தாக்கத்தை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல தான் இந்த காலனி என்கிற சொல்லும், ஆதி திராவிடர் என்கிற சொல்லும், கள்ளர் சீரமைப்பு என்கிற சொல்லும் அதிலிருந்து மாற்றம் பெறுமேயானால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒட்டுமொத்த இந்த மக்கள் மத்தியிலையும் மற்றவர்கள் மத்தியிலையும் ஏற்படும். காவல்துறையினுடைய மானிய கோரிக்கையின் இன்று தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் இன்று ஒரு மிக முக்கியமான அருமையான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிவிப்பின்படி காலனி என்கிற அந்த பெயரை ஆவணங்களிலிருந்தும் புழக்கத்திலிருந்தும் நீக்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்வதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். பொதுவாக காலனி என்கிற ஆங்கில சொல்லுக்கு ஒரு குடியிருப்பு என்கிற வகையில் தான் அந்த இது வரும். ஆங்கிலேயர்கள் வந்து தமிழ் இந்திய பல இடங்களில் வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்தின இடங்களெல்லாம் காலனி நாடுகள் என்று குறிப்பிடப்படுகின்றன. ஆனால் இங்கே கலைஞர் அவர்கள் வந்த பிறகுதான் பல இடங்களுக்கு வந்து குடியிருப்புகள் கட்டப்பட்டன. ஆனால் அதுக்கு முன்பு வந்து சேரிகளாக இருந்தது. அந்த சேரிகளை எல்லாம் காலனிகள் என்று, அதாவது ஒரு குடியிருப்பை ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் குடியிருப்பதற்கான பெயர்களை, குறிப்பாக பட்டியலின மக்கள் குடியிருக்கிற பகுதிகளை காலனி என்று இன்று புழக்கத்தில் இன்று இருந்து கொண்டிருக்கின்றன. குறிப்பாக பல அரசியல்வாதிகளும் தேர்தல் காலங்களிலும் காலனி மக்கள், காலனி வாக்கு என்று அந்த அது ஒரு வகையில் அந்த சொல்லில் ஓரளவு தீண்டாமையும் ஓரளவு இழிவும் அதில் இருக்குது என்பதை புரிந்து கொண்ட இந்த அரசு இன்றைக்கு அந்த பெயரை நீக்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதோடு நிறுத்தாமல் இன்றைக்கு ஒரு 15 நாட்களுக்கு முன்பு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வெளியிட்டிருக்கிறது. அதன்படி சாதியின் பெயரில் இருக்கிற பள்ளிக்கூடங்களிலே அந்த பெயர்களை எல்லாம் நீக்க வேண்டும் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பின்படி ஆதிதிராவிடர் என்கிற சொல்லும் ஒரு சாதி சொல்தான். கள்ளர் மறுசீரமைப்பு பள்ளி என்று சொன்னால் கள்ளர் என்பதும் அங்கே ஒரு சாதி பெயர்தான். ஸோ இதையெல்லாம் நீக்க வேண்டிய ஒரு அவசியம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆக அதையெல்லாம் நீக்குவதற்கான முயற்சியை இந்த அரசு கட்டாயம் எடுக்க வேண்டும். கள்ளர் என்கிற சொல்லும் ஆதிதிராவிடர் என்கிற சொல்லும் சாதியை குறிக்கிற காரணத்தினால இந்த இரண்டு சொற்களையும் பொதுத்தளங்களிலிருந்து நீக்க வேண்டும். அந்த வகையில் வெறும் காலனி என்பதை மட்டும் நீக்குவதோடு நிறுத்தாமல் குறிப்பாக ஆதிதிராவிடர் காலனி என்கிற அந்த சொல்லையும் நீக்க வேண்டும் என்று நான் முதல்வர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த ஆட்சி வந்த பிறகுதான் இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட இன்னும் அடித்தட்டில் இருக்கிற மக்களெல்லாம் இன்றைக்கு படிப்படியாக உயர்ந்து மனநிலையிலே ஒருவாறு தங்களை சரிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்படி இன்றைக்கு த மெட்ராஸ் ஸ்டேட் என்பது தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்த பிறகு கிடைத்த ஒரு எழுச்சி என்பது ஒட்டுமொத்த மக்களால் அனுபவிக்கப்பட்டதோ, அதை போல இந்த பெயர் மாற்றமும் சாதாரணமாக நாம் கருதிவிடக்கூடாது. இந்த பெயர் மாற்றத்தினால் மிகப்பெரிய மன எழுச்சி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த மன எழுச்சி என்பது இன்றைக்கு மட்டுமல்ல, தொடர்ந்து இந்த ஆட்சியில் பல பேருக்கு இப்போ சாதாரணமாக ஒரு மாற்றுத்திறனாளி என்கிற ஒரு பெயர் ஏற்படுத்திய தாக்கம் மிகப்பெரிய தாக்கத்தை இன்றைக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல தான் இந்த காலனி என்கிற சொல்லும், ஆதிதிராவிடர் என்கிற சொல்லும், கள்ளர் சீரமைப்பு என்கிற சொல்லும் அதிலிருந்து மாற்றம் பெறுமேயானால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஒட்டுமொத்த இந்த மக்கள் மத்தியிலையும் மற்றவர்கள் மத்தியிலையும் ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த ஆட்சி வந்த பிறகுதான் இன்றைக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சித்துறைகளில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அவர்களுக்கு ஒதுக்கப்படும் என்ற அந்த அறிவிப்பு எவ்வளவு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியதோ அதே மாற்றம்தான் இந்த காலனி அப்படிங்கிற அந்த பெயர் புழக்கத்திலிருந்தும் ஆவணத்திலிருந்தும் நீக்கப்படும் என்கிற இந்த முதல்வர் அவர்களுடைய அறிவிப்பு ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய மன அளவிலே ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல எண்ணத்தையும் ஏற்படுத்தும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்து, தொடர்ந்து காலனி என்பதோடு சேர்த்து ஆதிதிராவிடர் காலனி என்பதையும் மாற்ற வேண்டும். அந்த ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு தலைவர்கள், தியாக தலைவர்களுடைய பெயர்களையும் பொது பெயர்களையும் ஒவ்வொரு இதற்கும் அரசே சூட்ட வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையும் நான் வைத்துக் கொள்ள விரும்புகிறேன்.